அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 179 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கபுச்சின். நாள் 28/6/2024 வெள்ளி. பிரான்சிஸ் சகோதரர் மர்சையு புனித பேதுருவின் பேராலயத்துக்குள் நுழைந்தார்கள். புனித பிரான்சிஸ் ஒரு மூலையிலும் சகோதரர் மர்சையு மற்றொரு மூலையிலும் இறைவேண்டலில் நிலைத்திருந்தனர். புனித பிரான்சிஸ் நீண்ட நேரமாக பக்தியுடனும் கண்ணீருடனும் இறைவேண்டலில் ஆழ்ந்து நிலைத்திருந்தார். அவ்வமயம் மிகவும் புனித திருத்தூதுவர்களாக பேதுருவும் பவுலடியாரும் மிகுந்த மாட்சியுடன் அவர் முன் தோன்றி கிறிஸ்துவும் புனித திருத்தூதர்களும் கடைபிடித்தவற்றை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என ஆவல் கொண்டிருந்தார். உங்கள் மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று அறிவிக்க நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை உங்களிடம் அனுப்பியுள்ளார். ஆம், மிகவும் நிறைவுள்ள கடவுள் உங்களுக்கும் உங்களை பின்பற்றுபவர்களுக்கும் அதிபுனித ஏழ்மை என்னும் செல்வத்தை தருவதாக வாக்களிக்கிறார். என் அன்பார்ந்த தோழர்களே, நாம் புனித ராயப்பர் மற்றும் புனித பவுல் ஆலயங்களுக்கு சென்று புனித ஏழ்மையின் அளவிட முடியாத செல்வத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள கற்றுத்தரும்படி மன்றாடுவோம். அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. ஏழ்மை ஒரு மதிப்புமிக்க செல்வம் மட்டுமல்லாமல் அவ்வளவு தெய்வீக தன்மை கொண்டவளாகவும் இருப்பதால் தகுதியற்ற பாத்திரமாக்கிய நாம் அவளை பெற்றுக்கொள்ள தகுதியற்றவர்களாய் இருக்கிறோம். ஏழ்மையே விண்ணக வல்லமை. அதனால் மட்டுமே மண்ணக மற்றும் நிலையற்றவைகள் காலால் மிதிக்கப்படவும் அருள்வாழ்வின் முன்னேற்ற பாதையில் உள்ள தடைகள் அகற்றப்பட்டு முடிவில்லா கடவுளோடு தங்கு தடையின்றி இணையவும் உதவ முடிகிறது. இந்த ஒரு வல்லமையே இவ்வுலகில் இருக்கும்போதே வான்வீட்டில் வானத்தூதர்களோடு அருள்வாழ்வை வாழ செய்கிறது. ஏழ்மையே கிறிஸ்துவோடு சிலுவை வரை உடனிருந்தது. கிறிஸ்துவோடே அவள் புதைக்கப்பட்டாள். கிறிஸ்துவுடனே அவள் உயிர்த்து விண்ணகம் ஏறினாள். தன்மீது காதல் வயப்பட்ட அருள் வாழ்வினர்களுக்கு இவ்வுலக வாழ்விலேயே விண்ணகத்திற்கு பறந்து செல்லும் ஆற்றல் அளித்தாள். ஏனெனில் அவளே உண்மையான மனத்தாட்சி மற்றும் பிறர் அன்பு என்ற படைக்கலன்களை கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நற்செய்தி முகத்தை நிறைவாக அன்பு செய்த கிறிஸ்துவின் மிகவும் தூய திருத்தூதரிடம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அருளை நமக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று மன்றாடுவோம். இவ்வாறு மிகவும் விலையேற பெற்ற மிகவும் நேசிக்கத்தக்க நற்செய்தி ஏழ்மை மீது நாம் உண்மையில் அன்பு கொண்டு கடைபிடித்து பணிவுள்ள சீடர்களாக இருந்திட கிறிஸ்துவின் மேலான புனித இரக்கத்தால் நாம் தகுதியுடையவர்களாக கருதப்படுவோம்.